எங்களுடைய இலக்கை இலட்சியத்தை அடைவதற்கு நாங்கள் ஒன்றுபட்டு சர்வதேசத்தின் சந்தர்ப்பத்தை இழந்து போகாமல் அந்த சந்தர்ப்பத்தோடு நாங்கள் சேர்ந்து எங்களுடைய இலக்கை அடைவதற்கு நாங்கள் தீர்மானத்தை எடுத்து அந்த இலக்கை அடைய வேண்டுவதுதான் எங்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு சந்தர்ப்பமும் வாழ்வும் என்று நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
இணைப்பாட்சி அடிப்படையிலான சமஷ்டி கட்டமைப்பில் முழுமையான தன்னாட்சி சம்பந்தமாக தொடர்ந்து போராடி வந்துள்ளோம்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா தமது எண்பத்தி இரண்டாவது வயதில் காலமானார். தலையில் ஏற்பட்ட இரத்த கசிவு காரணமாக அவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு செயற்கை சுவாசம் வழங்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜா நேற்றிரவு காலமானார். இறுதிக் கிரியைகளை மாவிட்டபுரத்தில் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் தேசிய பட்டியலூடாக அவர் நாடாளுமன்றத்திற்கு முதன்முறையாக தெரிவானார். பின்னர் இரண்டாயிரமாம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணியின் வேட்பாளராக யாழ்ப்பாண மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு சென்றார். அதற்கு பின்னரான காலப்பகுதியில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு நிறுவப்பட்டதுடன் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி நான்கு, இரண்டாயிரத்தி பத்து மற்றும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுகளில் அவர் நாடாளுமன்றத்திற்கு தெரிவானார். அதே நேரம் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராகவும் மாவை சேனாதிராஜா தெரிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இந்த போராட்டம் இலகுவானதும் அல்லது மென்மையானதும் அல்ல, கடினமானதாக இருக்கும் நிச்சயமாக.